வானிலை காரணமாக இந்த வட்டம் அடிச்சது, seeman அதை பயணம் பண்ணது யாருக்கும் தெரியாது. இப்போ என்னென்ன கதை சொல்ல போகிறான்னு பாருங்க. டேய் தம்பி சொல்லிட்டு அந்த பைலட்டை வர சொல்லி இப்படி ஓரமாக போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் உட்காந்து, நமக்கு தான் வந்து தலைவர் நமக்கு பயிற்சி கொடுத்துருக்காருல்ல, தலைவர் பயிற்சி கொடுத்துருக்காருல்ல, தலைவர் பிரபாகரன் நமக்கு பயிற்சி கொடுத்துருக்காருல்ல. அந்த ஃப்ளைட்டை கொண்டு வந்து லேண்ட் பண்ணதே நான் தான். அங்கே இருக்கிற மக்கள்லாம் கண்ணீர் விட்டு கதறி காலில் விழுந்து கதறி அழுதாங்க. இன்னும் என்னென்ன கதை வருது பாருங்க.
அவர் மனநிலை உள்ளே இருக்கும்போது அவர் அச்சப்பட்டு தான் இருந்திருப்பார் எல்லாரை விட.
அச்சப்பட்டுதான் கிடையாது, விமானத்துக்குள்ள டாய்லெட் அதிகமாக பயன்படுத்து அந்த டாய்லெட் உள்ளே போய் உட்காந்துட்டு கதவை சாத்திக்கிட்டு எங்கள் அப்பா முருகா, இது நான் ஏதாவது தப்பாக பேசினாலும் பரவாயில்ல, எப்படியாவது தரையிறக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுறாப்பா எங்கள் அப்பனே முருகான்னு சொல்லி வேண்டியிருப்பா.
தீவிரமான போர் நடக்கும்போது அங்கே இருந்து பயிற்சி எடுத்திருக்காரு, துப்பாக்கியால் சுட்டிருக்காரு.
சார் இதெல்லாம் நம்புறீங்க நீங்கள். இது 1-2 கதையாக இருக்குது, எவ்வளோ பண்டல் இருக்குது. 8 நிமிஷம் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தாலும் வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ஆமக்கரி இதெல்லாம் நீங்கள் நம்பிட்டா இருக்கிறீங்க. இதெல்லாம் அவன் விடுற உடான்ஸு.
அண்ணன் சொல்கிறார.
திரு பிரபாகரன் அவர்கள் வந்து வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய ஒரு குற்றம் பாவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, seeman வந்து 8 நிமிஷம் சந்திச்சது தான்.
ஒரு ஃபோட்டோன்னு.
எந்த முட்டாளாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போர் சூழல் போயிட்டு யாராவது வந்து கேட்டால் உங்க கூட வந்து ஃபோட்டோ எடுத்து எந்த போர் வீரனாவது வந்து அது அந்த நேரத்தில் ஃபோட்டோ கேட்பானா? எடுத்ததே ஒரு 5 படம், அதில் 2 படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு ஓடிச்சு, 3 படம் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார், சென்னையில் வந்து கனமழை பெஞ்சிட்ருக்கு, வானிலை வந்து ஒரு சீரான நிலையில் இல்லை.
ம்
அதனால் சென்னையிலேருந்து மதுரைக்கு விமானம் மூலமாக seeman அவர்கள் இண்டிகோ விமானத்தில் போயிருக்கார்.
ம்
நிறைய பேர் போயிருக்காங்க. அந்த வானிலை சீராக இல்லாததால் தரை இறக்கிறதுல சிக்கல். அதனால் நல்லபடியாக யாருக்கும் எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் ஒரு 20 நிமிஷம் வானத்திலே வட்டம் அடிச்சுட்டு ஒரு சீரான நிலை வந்த பிறகு லேண்ட் ஆகிடுச்சு விமானம்.
ம் ம்
அதை பொறுத்த வரைக்கும் அந்த விமானிக்கு வாழ்த்துக்கள்.
ம்
ரொம்ப திறன்பட செயல்பட்டு அதை இது பண்ணியிருக்காரு.
ம்
seeman அவர்களுடைய மனநிலை என்னவா இருந்திருக்கும் ஃப்ளைட்டில் இருக்கும்போது? ஏன்னா அவர் வந்து
என்ன மனநிலை இருந்திருக்கும் சார்?
சார் போர்க்காலத்திலேயே
பீதி சார், ஒரு மரண பீதியில் இருந்திருப்பாப்புல ஒரு 20 நிமிஷம். வேற என்ன என்ன நீங்கள் சொல்கிறது? ஒரு எல்லாருக்கும் அந்த சார், எல்லாருக்குமே அந்த ஒரு 20 நிமிஷம் போது எல்லாருக்கும் வந்து அந்த ஒரு பதற்றம் வந்திருக்கான்ல.
எல்லா உயிரும் வந்து
அவன் சீமானும் ஒரு ஆள் தானே, சீமானுக்கும் அந்த ஒரு பதற்றம் இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதல் பதற்றமாக இருந்திருக்கும். ஏதாவது நாச வேலை சதி வேலை ஏதாவது இருக்குமா நம்மளை கவுக்கிறதுக்கு அப்படின்னு கூட இருந்தா.
இல்லை, நான் அப்படி பார்க்கல.
ஆனால் அவ்வளோ பெரிய ஒருத்தான ஆள் கிடையாதுன்னு வச்சுங்களேன். ஒரு ஹெலிகாப்டர் ஒரு ஏரோப்ளைனில் போகும்போது இவருக்கு வந்து ஒரு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவுக்குலாம் இங்கே ஒன்றும் கிடையாது. அவ்வளோ ஒர்த்தான ஆள் கிடையாது.
ஆனால் அவர் அந்த மாதிரி கதை விடுவாருன்றீங்க.
ஆனால் ஒரு பதற்றம் வந்திருக்கும். எல்லாரை விட அங்கே வந்து ஒரு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் வந்து எல்லாரோட கூடுதலாக வந்து சீமானுக்கு அடிச்சிருக்கு.
என்ன சார் சீமான தொடை நடுங்கின்ற மாதிரி பேசுகிறீங்க நீங்கள்?
சார் நீங்கள் சார் உண்மை தானே சார் இது.
அவர் போர்
ஆனால் பாருங்க, இதை ரெண்டு பார்ட்டாக பாருங்க.
நடக்கும்போது, தீவிரமான போர் நடக்கும்போது அங்கே இருந்து பயிற்சி எடுத்திருக்காரு, துப்பாக்கியால் சுட்டிருக்காரு.
சரி ஆ சார், இதெல்லாம் நம்புறீங்க நீங்கள். இது 1 2 கதையாக இருக்குது, எவ்வளோ பண்டல் இருக்குது. 8 நிமிஷம் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தாலும் வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ஆமக்கறி இதெல்லாம் நீங்கள் நம்பிட்டா இருக்கிறீங்க. இதெல்லாம் அவன் விட்ற உடான்ஸு.
அண்ணன் சொல்கிறார,
அவர் சொல்லுவார் சார், AK-74 சொன்ன கதை இருக்குது, ஆமக்கறி இருக்குது, இட்லிக்குள்ளே
இந்தியாவில் AK-74 இந்தியாவில் AK-74 சுட்டதை ஒரே ஒரு ஆள் அண்ணன் seeman தான்.
சார். அது இப்போ வேணா ஒன்று நடக்கும், நான் சொல்கிற மாதிரி. இங்கே கடந்த காலத்து இது முதல்ல இதை சொல்லிடுறேன். ஒரு பார்ட்டு முதல்ல என்னென்னு கேட்டால், அங்கே விமானத்தில் வந்து ஒரு என்னென்னு கேட்டிங்கன்னா தரை இறங்குறதுல வந்து காரணம் மோசமான வானிலை காரணமாக கூட வந்து விமானத்தில் கோளாறுன்னு நம்ம பார்க்க முடியாது.
இல்லை, வானிலை தான், வானிலை.
மோசமான வானிலை வந்து சம்மந்தமாக அவங்க வட்டம் எடுக்கும். அப்படி இருக்கும்போது இங்கே லேண்ட் ஆகிறதுல சிக்கல் போது பார்த்தீங்கன்னா, அவங்க இருக்கிற வட்டம் எடுக்கும்போது இங்கே லேண்ட் ஆகுமா இல்லையான்றது ஒரு இயற்கையாகவே அங்கே பயணிகளுக்கு வந்து அந்த ஒரு இது ஒரு பதற்றம் இருக்கும் சார். அது வந்து வழக்கமாக தொடர்ச்சியாக போகிறவங்களுக்கு அப்படி இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
தரை இறங்குறதுல வந்து தாமதம் முடியல அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பதட்டம் தொற்றிக்குள்ளும் தானே, அது எல்லாருக்கும் உண்டு.
ம்.
அந்த வகையில் வந்து சீமானுக்கும் கொஞ்சம் கூடுதலாக பதட்டம் வந்திருக்கும் வேணால் சொல்லலாம். பயம்லாம் சொல்லக்கூடாது. இருக்கிற பயணியில் அதிகமாக யார் வந்து பயந்ததுன்னா அது seeman தான் இருக்க முடியும். நான் எதுக்கு சொல்ல கேட்டால், இயல்பாகவே வந்து உங்களுக்கு தெரியாது சார், வசனங்கள் வீர வசனங்கள் வேறு சார், வீர வசனங்கள் வேறு.
ஓகே. ஒரு பயந்தாங்கோலி.
ஒரே ஒரு எஃப்ஐஆர் கூட போடலன்னு நினைக்கிறேன், வெறும் சிஎஸ்ஆர் தான் நினைக்கிறேன் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அதுக்கே கத்தி கதாட்டி ஐயோ அம்மான்னு கதறி நம்ம பார்த்தோமா இல்லையா? இங்கேயாவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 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 வீடியோ போட்டு கூப்பிட முடிஞ்சது. அங்கே இன்னும் ஒரு 20 நிமிஷத்தில் இன்னும் ஒரு 20 நிமிஷம் வட்டம் அடிச்சிருந்தா தம்பிங்களுக்கெல்லாம் ஃபோன் வந்திருக்கும்.
இல்லை சார், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இலங்கையில் சிங்கள இராணுவம் சுற்றி வளைச்சிருச்சு, நாங்கள் போயிட்டுருந்தோம், அப்போ திடீர்னு எல்லாருமே சுற்றி இருக்கிறவங்க பதட்டம் ஆயிட்டாங்க.
ஆமாம் பார்த்தோம். ஆமாம், யாராவது ம் ம்
அப்போது அண்ணா அண்ணா உங்கள் கூட ஒரு செல்ஃபிண்ணே, ஒரு ஃபோட்டோண்ணே.
யார் எந்த முட்டாளாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போர் சூழல் போயிட்டு யாராவது வந்து கேட்டால் உங்கள் கூட வந்து ஃபோட்டோ எடுத்து எந்த போர் வீரனாவது வந்து அது அந்த நேரத்தில் ஃபோட்டோ கேட்பானா? நீங்கள் சொல்லுங்கள்.
அதுவும் இல்லாமல் seeman அந்த அளவுக்கு முக்கியமான டைரக்டரும் கிடையாது, நடிகரும் கிடையாது.
ஒன்றே சார், அதை ஒன்றுமே எடுத்ததே ஒரு 5 படம், அதில் 2 படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு ஓடிச்சு, 3 படம் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. சரிங்களா? இதை சார் இது ஒரு நல்லா புரிஞ்சுங்க சார்.
எனக்கு எப்படி ஒரு மனுஷன் வந்து இப்படி இட்டு கட்டி பேச முடியுது?
பொய் என்பது யாருக்கு தெரியும்? ஒரு குறிப்பிட்ட ஒரு என்ன கேட்டால் ஒரு பக்குவமானவங்களுக்கு தெரியும். அதில் இருக்கிறெல்லாம் விடுதலை பிள்ளைகள், அவங்கெல்லாம் கொஞ்சம் முதிர்ச்சியான உடனே இவன் பொய் சொல்கிறான்னு தெரிஞ்ச உடனே அவங்கெல்லாம் கிளம்பி போயிடறான். அடுத்து பேட்ச் வருது. இது இந்த காலேஜில் எப்படி சார் நீங்கள் சொல்லுவீங்களா? அது ஆமாம், ஒரு ஒரு பேட்ச் வரும்போது கேட்டால் அந்த பழைய ஓல்டு பேட்ச்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்துட்டு அண்ணனுடைய கதையெல்லாம் கேட்டு பொய்ன்னு தெரிஞ்சு காரி துப்பிட்டு அவனுக்கு போயிடுறானுங்க.
ஒவ்வொரு வருஷம் புது புது பேட்ச்சு,
இதான் நடக்குது சார்.
அதாவது விவரம் தெரியாத பசங்க வராங்க, கொஞ்ச நாள் இருக்காங்க.
சார் எவ்வளவு எவ்வளவு கடந்த காலத்தில் எவ்வளவு பொய்கள்.
சொல்லும்போதே பொய்யின் மனசாட்சிக்கு நல்லா தெரியுது. நம்ம பொய் சொல்லணும், கேட்குறவங்களுக்கும் தெரியும் இது முற்றிலும் பொய்ன்னு.
ஆனால் அவர் செஞ்ச நல்ல விஷயமும் நம்ம பேசணும் இல்லையா?
ஏதாவது சொல்லுங்களேன், இதான் நானும் கேட்டுக்கிறேன்.
இல்லை, இவர் கையெழுத்து போட்டு கொடுத்து பிரான்ஸு ஜெர்மனிலலாம் விசாலாம் கொடுத்துருக்கேன் சார்.
அதுவே ஒரு பொய். யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்கள் சார், சீமான் கையெழுத்து போட்டதுனால எனக்கு வந்து ஜெர்மனியில் பிரான்ஸில் வந்து எனக்கு குடியுரிமை வழங்கினாங்க சொல்ல சொல்லுங்கள், இல்லை விசா கொடுத்தாங்க சொல்ல சொல்லுங்கள்.
யாரும் சொல்லலை சார், அண்ணன் சீமானே சொல்கிறார்.
அப்படின்னா அவர் சொல்லிப்பார் சார், அவர் சொல்லிப்பார். ஏதாவது ஒன்று காட்டுங்க, ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. விட்ட இதையும் வந்து நம்பிக்கிட்டு அங்கே இருக்கிற சில பேர் வந்து அறிவாளிகள் கூட வந்து நான் சொல்லக்கூடிய இந்த களஞ்சியம், இடும்பாவனம் கார்த்திக் இவங்கெல்லாம் என்ன சார் சார் குடியுரிமை இல்லை, அதை வாங்கி வந்து அந்த பேப்பர் கொடுத்தாங்க, வாங்கி காரி துப்பிட்டு துப்பிட்டு நீங்கள் கடிதம் கொடுத்தா அதை வாங்கிட்டு காரி துப்பிட்டு எது காரி துப்பிட்டு டஸ்ட்பினில் போட்டுருவாங்க.
அப்போது இவர் கையெழுத்து போட்டாலாம் குடியுரிமை கொடுக்க மாட்டாங்களா? இவர் கையெழுத்து போட்டால் குடியுரிமை கொடுக்க ஆக்சுவலாக இந்திய அரசாங்கமே அந்த மாதிரி கொடுக்க முடியாது. இல்லை, இந்திய அரசாங்கமே அந்த மாதிரி பரிந்துரை பண்ணாலும் அப்படிலாம் கொடுப்பாங்களான்றது தெரியல.
வாய்ப்பே கிடையாது சார், வாய்ப்பே கிடையாது.
ஒரு நாடாக விரும்பலாம், இவர் வந்து சிறந்த விளையாட்டு வீரர், நாங்கள் கொடுக்குறோம்.
சீமான் இல்லை பிரபாகரன், திரு பிரபாகரன் அவர்கள் வந்து வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய ஒரு குற்றம் பாவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சீமான் வந்து 8 நிமிஷம் சந்திச்சது தான் நிஜம்.
8 நிமிஷம் இல்லை, 10 நிமிஷம் டைமில் 8 நிமிஷம் செக்யூரிட்டி செக்கிங்க்கே போயிடுச்சு, 2 நிமிஷம் அப்படின்னு சொல்கிறாங்க வெளில.
அது சார் 2 நிமிஷம் அதான் சார். நம்ம சார் காளியம்மாளுக்கு மதிப்பு கொடுக்கணும். காளியம்மாள் சொல்கிறாங்க 8 நிமிடம்னு சொல்கிறாங்க, அந்த அடிப்படையில் சொல்லணும்.
8 நிமிஷம்
அந்த ஃபோட்டோ எடுக்கிற நேரம் தான் இருந்திருக்கும், அது 2 நிமிஷம் கூட எடுக்க முடியாது. நின்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிஸ்க்கு, இந்த புஷ்பா சொல்கிறாங்கல்ல, ஒரு கிஸ்க்கு, புரியுதுங்களா?
அந்த ஒரு கிஸ்கை வச்சுக்கிட்டு.
உண்மையிலே சொல்கிறேன் சார், அந்த புஷ்பா 2 படத்தில் இந்த ஃபோட்டோ காட்சி வரும்போது எனக்கு ஞாபகத்துக்கு வந்து சீமான் தான்.
ஓகே
அல்லு அர்ஜுனாவா அந்த இடத்துல நான் சீமானை தான் பார்த்தேன். உண்மையாக சொல்கிறேன். அவன் சொல்லுவான் பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ எடுக்கலாம் வந்து எடுத்துக்க முடியாது, நீ யார் நீ அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் தவிர்த்தார்ல, அது மாதிரி பிரபாகரனும் தவிர்த்து இருக்கணும், அதுதான் செஞ்சுருக்கணுன்ற நான்.
ஓகே,
ஆனால் நான் இப்போது நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டிங்கன்னா, சீமான் சொன்னது எல்லாமே வந்து ஒரு காமெடியாக கடந்து போகலாம் சார், ஒரு சீரியஸ்னஸும் கிடையாது சார், உண்மையே கிடையாது சார். அதெல்லாம் சொல்லும் போது எப்படி தான் அந்த, ஆனால் ஒரு விஷயம் சாமர்த்தியத்தை பாராட்டணும்னா, என்னதான் இயக்குனராக இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சினிமா ஷூட்டிங்கில் வந்து நடிப்பு சொல்லி தரதாக கூட இருக்கலாம். ஆனால் அது வந்து ரியலாக நடிக்கணும்ல, உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியலாக வந்து மக்கள் மத்தியில் உட்காந்து நடிக்கிறதுன்னு இல்லை, அது சாமர்த்தியமாக பண்ணுறாரு. இப்போ பாருங்கள், இதில் கடந்த காலத்தில் யார் செத்தாலும் இதுதான் மேட்ரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் அண்ணன் நேற்று தான் 2 நாளுக்கு முன்னாடி தான் எங்கிட்ட பேசினார். தம்பி நம்ம 2 பேரும் சேர்ந்து செயல்படுவோம், இணைஞ்சு செயல்படுவோம் அப்படின்னு சொன்னார். நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் நாங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். இல்லைண்ணே அது அப்படி இல்லைண்ணேன்னு நான் சொன்னேன். அது அண்ணனும் கேட்டார். அதுக்கப்புறம் இப்படி தான் எல்லோரும் செத்து.
தன்னோட இணைச்சிக்கிறது
சார் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஃபேக்ட். நீங்கள் வேணால் விசாரிச்சிங்க, எங்கே வேணாலும் போய்க்கும். 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பரே இல்லை. 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் செல்லுபடி ஆகும். ஆனால் பிரிண்ட் அடிச்சது எல்லாம் காலி ஆயிடுச்சு. 20 ரூபா ஸ்டாம்ப், 50 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் கூட இல்லை இப்போது.
மினிமம் 100 ரூபாய்.
100 ரூபா மினிமம் 100 ரூபா இருக்கேன்னு கேட்டால் எல்லாம் 20 ரூபா ஸ்டாம்ப் எல்லாம் எழுதி எல்லாம் வாங்கி உயிர் மாதிரி எழுதி வச்சுட்டான் எல்லாரும். சாதாரண பிரஜை தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் இன்னும் நாடு கடந்து கூட என்னன்னு கேட்டிங்கன்னா தலைவர்கள்லாம் தலைவர், தொண்டர்கள் எல்லாருமே மற்ற கட்சியில் இருக்கிறவங்க விஐபி எல்லாம்.
சீமானுக்கு பயந்து
என்னன்னு கேட்டால் எனக்கும் சீமானுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லைன்னு சொல்லி ஸ்டாம்ப் பேப்பரில் அதெல்லாம் ஸ்டாம்ப் பேப்பர் நீங்கள் வேணால் கேட்டு எங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் கிடைக்குதான்னு கேளுங்க.
இதனால தான் இது காலியாச்சு.
எல்லாம் காலி சார்.
எல்லாரும் உயிர் எழுதி வச்சுட்டான். என்னன்னு கேட்டால் எனக்கும் சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை
இப்போ எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா vijay
சொன்னானா? என்ன சொன்னார்? என்ன இல்லை என்ன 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 சொன்னார்? என்ன அழைப்பு கொடுத்தாங்க.
அது அண்ணன்
அழைப்பு கொடுத்தவன் யார்?
இல்லை சார், இல்லை இதில் எனக்கு ஒரு கேள்வி இருக்குது.
ஆ
அது திருமா அவர்கள் வந்து கொடுக்குற மாதிரியோ நான் வாங்குற மாதிரியோ இருந்துச்சுன்னு இப்போ சொல்கிறாரு.
ம்
ஆனால் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதில் விஜயும் திருமாவும் கலந்துக்க போகிறாங்கன்னா என்னுடைய அரசியல் குரு வாத்தியார் ஆசான் வந்து திருமாண்ண இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டார், அங்கே போய் கலந்துக்க மாட்டார்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பேசுகிறாரு.
ம் ம்
அப்போ கூட இதை பற்றி பேசல, அந்த நிகழ்ச்சிக்கு என்ன கூப்பிட்டாங்க அப்படின்னு இப்போ பேசுகிறாரு.
நான் என்ன கேட்குறேன் சார், நான் என்ன பொய், அப்பட்டமான பொய், அப்பட்டமான அக்மார்க் பொய்.
அப்போ அது பொய்யா?
இப்போ நான் கேட்குறேன், என்னோடய அரசியல் குரு அப்படி இப்படின்னு எல்லாம் அளக்கிறேன்ல, கட்சி கலைச்சிட்டு போய் சேர்ந்துரு. அதெல்லாம் கலைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, ஆல்ரெடி எல்லாம் கலைஞ்சி போச்சுன்னு வச்சுங்களேன். இருக்கிறதே அங்கே 4 பேர் தான். இப்போ அடுத்த கட்டம் இப்போ வந்து புரிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து ஏதோ ஒரு கட்சியில் போய் சேரணும், அவ்வளோதான். தனியாக நின்று வண்டி ஓட்ட முடியாது. நீ தான் அரசியல் குருன்ற எல்லாம் சொல்கிறல்ல. இப்போ அண்ணனுக்கும் ஒரு 50 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் வேணும். யாருக்கு? அண்ணன் திருமாவுக்கும் ஒரு 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர், 50 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கி அண்ணனும் எழுதணும். அண்ணனுக்கு வயசாகுது இல்லை, நாளைக்கு சொல்லலாம்ல.
எழுதி வச்சுன்னு இப்போ
கேட்டா அண்ணன் சொன்னார், தம்பி எனக்கு பிறகு கட்சியை நீ தான் வழி நடத்தணும்னு சொன்னார், நேற்று இரவு தான் சொன்னார். அண்ணனுக்கு அதுக்குள்ளே இப்படி ஒரு நான் மருத்துவமனையில் வந்து பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சு.
இல்லை, இப்போ seeman பேசுகிறத பார்த்தா உங்களுக்கு
எல்லாரும் சுயநினைவு இருக்கும் போதே வந்து ஒரு டாக்குமெண்ட் எழுதி வச்சிடணும் சார், எல்லாருமே பாரபட்சம் இல்லாமல்.
இல்லை அச்சப்படுறீங்களா seeman பேசுகிறத பார்த்து?
சார் நான் சொல்கிறேன்ல, அப்பட்டமான இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
சரி, இப்போ இந்த
அப்பட்டமான சரிங்க, அப்பட்டமான வடிகட்டின ஜமக்காலத்தில் வடிகட்டின போய், ஜமக்காலம்னா ஒரு ஜமக்காலம் இல்லை, ஜமக்காலம்னா உங்களுக்கு தெரியும்ல, ஜமக்காலம் என்ன?
ம்
அந்த காலத்தில் கருப்பு கலரில் சிவப்பு கலர் பார்டர் போட்டு வந்திருக்கும், பார்த்துருக்கீங்களா?
ரொம்ப கனமாக. ஆமாம்,
அந்த மாதிரி வந்து ஒரு ஜமக்காலத்தில் வந்து ஒரு 2 ஜமக்காலம் போட்டு வடிகட்டின பொய், சாதாரண பொய்லாம் நினைக்கிறேன். பாருங்கள், இந்த பாருங்கள், இப்போ இந்த மேட்டரில் பாருங்கள். இப்போ இந்த விமானம் வந்து வானிலை காரணமாக வட்டமடிச்சு இவன் அதில் போயிட்டானா இப்போ என்ன சொல்ல போகிறான் பாருங்கள். நாளைக்கு வந்து இந்த விமானம் வந்து வட்டம் இடும்போது எல்லாரும் பார்த்து பயந்தாங்க.
என்ன சொல்லுவார்?
அத்தனை பேருக்கும் நான் கட்டி அணைச்சி ஆதரவு தெரிவித்து எல்லாரும் என்னை வந்து சூழ்ந்துக்கிட்டாங்க. அந்த மக்களை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லி நீங்கள் பயப்படாமல் இருங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நேராக போயிட்டு, டேய் தம்பி சொல்லிட்டு அந்த பைலட்டை வர சொல்லி இப்படி ஓரமாக போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் உட்காந்து, நமக்கு தான் வந்து தலைவர் நமக்கு பயிற்சி கொடுத்துருக்காருல்ல, பயிற்சி நம்ம தான் தலைவர்கிட்ட நம்ம பயிற்சி எடுத்தவங்க.
ஃப்ளைட் ஓட்டியிருக்கேன் அப்படின்னு
ஆமாம் பயிற்சி, ஆமாம் தலைவர் பயிற்சி கொடுத்துருக்காருல்ல, தலைவர் பிரபாகரன் நமக்கு பயிற்சி கொடுத்துருக்காருல்ல. ஆ டேய் தம்பி அப்படி போடான்னு சொல்லிட்டு அந்த பைலட்டு தள்ளி போக சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் தான் போய் உக்காந்து அப்படி லெஃப்டில் கட் பண்ணி ரைட்டில் கட் பண்ணி வானிலையாவது கிணிலையாவது அப்படியே இறக்கணும் பாருங்க.
நான் தான் தரை இறக்குனேன்னு சொல்லுவார். அந்த வட்டம் அடித்ததை நான் தான் வரா
அந்த வட்டம் அடிச்சது இல்லை, வட்டம் அடிச்சுட்டே இருந்திருக்கேன்னா விலகி போன்னு சொல்லிட்டு அந்த வட்டத்தை உடச்சி அந்த ஃப்ளைட்டை கொண்டு வந்து லேண்ட் பண்ணதே நான் தான். அங்கே இருக்கிற மக்கள்லாம் கண்ணீர் விட்டு கதறி காலில் விழுந்து கதறி அழுதாங்க.
இப்படி சொல்லுவாருன்றீங்க.
இப்படியெல்லாம் வரும், கொஞ்சம் பொறுங்க, இதை தாண்டி வரலாம்.
ஓகே.
இன்னும் இது கம்மி நான் சொன்னது, இன்னும் என்னென்ன கதை வருது பாருங்க சொல்லுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் அந்த பைலட் இருக்கு, அதுக்கப்புறம் அந்த பைலட்லாம் வந்து அண்ணன் எங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு பயிற்சி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
அப்போ இந்த மாதிரி தான் விமான பயிற்சி. ம்
ஆமாம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து டெல்லியிலேருந்து அந்த விமானம் அந்த அந்த சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, இந்த ஏர்லைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, விமானத்துறை,
ஆமாம் ஆமாம், விமானப்படை தளபதியே பேசினார்.
விமானத்துறையிலேருந்து அமைச்சர் பேசினார். அந்த முப்படை தளபதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விமானப்படை தளபதி வந்து எனக்கு ஃபோனில் பேசினார். எனக்கு வந்து பயிற்சி கொடுங்கன்னு கேட்டார். இராணுவத்துக்கே வந்து இப்போ
அப்போது இத்தனை நாள் இப்படி தான் ஒன்றுமே இல்லாத, அதாவது ஒரு துளி சதவீதம் கூட உண்மை இல்லாத விஷயத்தை தான் இட்டு கட்டி பேசுகிறாரு.
இதெல்லாம் நடக்கும் கண்டிப்பாக சார். உண்மையில வடிகட்டின பொய். அதான் நான் சொல்கிறேன்ல, இப்போ பாருங்களேன், இந்த வானிலை காரணமாக இந்த வட்டம் அடிச்சது, சீமான் அதை பயணம் பண்ணுது, யாருக்கும் தெரியாது. இப்போ செய்தி வந்துச்சு. இப்போ என்னென்ன கதை சொல்ல போகிறான்னு பாருங்க.
எப்போ இமீடியட்டாக சொல்லுவாரா இல்லைமே ஒரு 6 நாள் நாளைக்கே கூட ஒரு மேடை கிடச்சிச்சுன்னா?
நாளைக்கே நீங்கள் பாருங்கள். ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுருங்க சார். இல்லை கேட்கலனாலும் அவரே சொல்லுவார். ஒரு கேள்வி மட்டும் அண்ணன் கேட்டா, அண்ணன் நீங்கள் போன விமானம் வந்து எப்படி நான் ஃபீல் பண்ணீங்க, வந்து வானிலை காரணமாக வட்டம் அடிச்சு தான் சொல்கிறாங்க, 20 நிமிஷம் நீங்கள் எப்படி நான் ஃபீல் பண்ணீங்க கேட்டாலே போதும், முடிஞ்சிச்சு. எது அப்புறம் வரும் பாருங்க கதை. அங்கே இருக்கிற மக்கள் வந்து என்கிட்ட கண்ணீரும் கதறி எடுத்து பயந்துட்டாங்க எல்லாருமே. நான் அண்ணன் பயப்படலை. அண்ணன் வந்து எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லி தட்டி கொடுத்து, நான் பார்த்தேன் இந்த பையன் வந்து இந்த பைலட்டு இறக்குவா இறக்குவான்னு பார்த்தா இவனும் வட்டம் அடிச்சுட்டே இருக்கிறான்.
ஆனால் உண்மை நிலவரம் என்னவா இருந்திருக்கும்? சரி கிடையாது.
ரே தம்பி இப்படி வாடா அப்படி சொல்லிட்டு அவனை எழுந்து அப்படி போக சொல்லிட்டு அப்புறம் அண்ணன் உட்காந்தேன். நமக்கு தலைவர் பயிற்சி கொடுத்துருக்காரு இல்லையா, நம்ம யாழ்ப்பாணத்தோ தலைவர்கிட்ட நம்ம பயிற்சி எடுத்திருக்கோம். என்ன எல்லாமே நம்ம கடல் மார்க்கமாகவே பயிற்சி எடுத்தோம். நம்ம வந்து நிலத்தில் பயிற்சி எடுக்கல, கடல் மார்க்கமே பயிற்சி எடுத்தோம். கரணம் தப்புனா கடலை விழுந்து அவ்வளோதான். ஆனால் போர் விமானத்தை நம்ம ஓட்டி இருக்கிறோம்னா, தலைவர் வந்து என் பக்கத்தில் தலைவர் வந்து உட்காந்துருக்கிற மாதிரியே இருந்த ஒரு பையன் உட்காந்துருந்தான், சும்மா தான் உட்காந்துருக்கான்.
போர் விமானத்தையே ஓட்டின பயிற்சி இருக்குது.
ஆனால் வந்து பையன் வந்து என்ன, தலைவர் வந்து எனக்கு பயிற்சி கொடுக்குற மாதிரி இந்த பக்கத்தில் இப்படி திருப்பு அப்படி திருப்பு. அப்புறம் நான் வந்து தலைவரே வியந்து பார்க்குற அளவுக்கு நான் வந்து நம்ம விமானத்தை ஓட்டி காட்டியிருக்கிறோம். அதுக்கப்புறம் நான் வந்து அதை லேண்ட் பண்ணேன். அப்புறம் எல்லாரும் வந்துட்டு சார் கொச்சை அது நச்சு அது நீங்கள் வேறு என்ன, இதை விட மோசமான கதையெல்லாம் நீங்கள் பார்க்க கேட்க போறீங்க.
ரொம்ப கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது சீமான்.
ஒரு தலைவிதி உங்களுக்கு நாங்கள் லிமிட்டாக சொல்லிட்டு இருக்கிறேன், ஒரு கற்பனையாக லிமிட்டாக தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதை விட மோசமான கதைலாம் வரும் பாருங்க. கதறி கண்ணீர் விட்டது, அமைச்சர் வந்து கண்ணீர் மல்க பேசுனாரு, விமானத்துறை அமைச்சர், அப்படி வரும். முப்படை தளபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வீடு தேடி வரோம், நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்கிறேன், அதுக்கப்புறம் நானே அங்கே வந்துட்டு கேட்டால் எங்களுக்கு பயிற்சி கொடுங்கன்னு சொல்லி கதறி கதறி அழுதாருங்க முப்படை தளபதிகளும். அப்படிலாம் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது, பொறுத்து இருந்து பாருங்க.
ஓகே, அப்போ காலகாலமாக சீமான் இப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு.
காலகாலமாக இல்லை,
நடக்கிற அவருக்கு விபரீதமாக நடக்கிற விஷயத்தை கூட சாதகமாக பயன்படுத்தி சொல்கிறாரு.
கடைசியாக நான் சொல்கிறேன்,
ஆனால் அவர் மனநிலை உள்ளே இருக்கும்போது அவர் அச்சப்பட்டு தான் இருந்திருப்பார் எல்லாரை விட.
அச்சப்பட்டுலாம் கிடையாது, அச்சப்பட்டுலாம் கிடையாது. நான் என்ன சொல்கிறது, அங்கே வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தின அந்த 20 நிமிஷம் அந்த டாய்லெட்டை வந்து விமானத்துக்குள்ள டாய்லெட் அதிகமாக பயன்படுத்த அந்த டாய்லெட் உள்ளே போய் உட்காந்துட்டு கதவை சாத்திக்கிட்டு எங்கள் அப்பா முருகா, இது நான் ஏதாவது தப்பாக பேசினாலும் பரவாயில்ல, எப்படியாவது என்னை இங்கே முடிச்சு விட பார்க்குறாங்க, எப்படியாவது தரையிறங்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுறாப்பா எங்கள் அப்பனே முருகான்னு சொல்லி வேண்டியிருப்பான். ஒரு வளசரவாக்கம் போலீஸ் வந்து ஒரே ஒரு எஃப்ஐஆருக்கு தாங்கலை சார், ஊரில் இருக்கிறவங்களாம் போகல, அங்கேருந்து செல்லு கூட வேலை செஞ்சிருக்காது. மோசமான வானிலை காரணம்னா யாரும் தம்பிங்கன்னு கூப்பிடுறது. வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போடும்போது அந்த சிஎஸ்ஆருக்கு செல் போட்டு எல்லாம் கூப்பிட்டேன். அங்கே வந்து செல்லும் வேலை செஞ்சிருக்கு. மோசமான வானிலைன்னா செல்லும் வேலை செஞ்சுருக்காது. அப்போ என்ன செஞ்சிருக்காரு, கழிவறையில் உட்காந்து கடவுள்லாம் வந்து முருகா எப்படியாவது எனக்கு ஏதோ சதி நடக்குது என்னை சுற்றி, எப்படியாவது எனக்கு இதில் காப்ப மரண பீதியில் இருந்திருப்பான் சார். வேற என்ன. ஆனால் வந்து பேசுறதெல்லாம் பாருங்களேன், பாருங்கள். இப்போ யாராவது ஒரு கேள்வி நாளைக்கு கேட்க தான் போகிறான். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் சொல்கிறானா இல்லைன்னு பாருங்கள். நான் தான் அந்த லேண்ட் பண்ணது, அந்த பயலை எழுந்து வெளியே போடான்னு சொல்லிட்டு நான் போய் உட்காந்தேன். உட்காந்து லெஃப்ட்டில் கட் பண்ணி ரைட்டில் கட் பண்ணி திருப்பி வந்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டு அப்படியே செங்குத்தாக விட்டான்னுவான் ஃப்ளைட்டை. பூமியே பொழக்கிற மாதிரி விட்டு அப்படியே டேர்ன் பண்ணி அப்படி நிறுத்தினேன். எல்லாரும் அசந்து போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் என்கிட்ட அப்படியே பயந்து பவ்யமாக ஐயா வணக்கம்னு சொல்லிட்டு போனாங்க.
இல்லை சார், எதுக்கும் அச்சப்படாதவரை போயிட்டு எப்படி கொச்சப்படுத்துறீங்க?
கீழ்ச்சார் எதுக்கு அச்சப்படாமல் சார்?
இல்லை இல்லை, நீங்கள் இப்போது அவரோட தைரியத்துக்கு ஒரு சான்ற ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம் எது எது தைரியத்துக்கு சான்று?
மதுரையில்
இந்த சிஎஸ்ஆருக்கு பயந்துட்டு உடனே வந்து போனை போட்டு எதுக்குன்னா வளசரவாக்கத்துக்கு போனை போட்டு எல்லாரும் காவல் நிலையத்துக்கு வந்துருங்கன்னு சொன்னதா சார்?
இல்லை இப்போ சொல்கிறேன். இல்லை சார், மதுரை டங்ஸ்டன் அந்த மைனிங்க்கு மசோதாவை நிறைவேற்றி கவர்மெண்ட் அனுப்பிடுச்சு மத்திய அரசுக்கு இரவோடு இரவா.
ம் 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 சார்
அதை எதிர்த்து இப்போ அவர் இந்த வாரம் இன்னும் 2 நாள் அவர் போராட்டம் பண்ண போகிறார்.
அவ்வளோதானே. இதுக்கு முன்னாடி எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருப்பார். ஐயா நாங்கள் போய் பேசுவேன், நீங்கள் இதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காதீங்க, கடுமையாக தாக்கி பேசுவேன், நீங்கள் இதை பெருசாக பொருட்படுத்தாதீங்க, சரிங்களா? எது இருந்தாலும் தம்பி நான் வந்து அண்ணாமலைக்கிட்ட நான் வந்து சொல்லியிருக்கேன், நீங்கள் என்னென்னு கேட்டுங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. முதலாளிக்கிட்ட சொல்லிட்டு வந்து முதலாளி எவ்வளோ வேணால் திட்டலாம் சார். வடிவேல் நீங்கள் பார்க்கலையா? நீங்கள் வடிவேல் காமெடி பார்க்கல? அதே தான் வடிவேல் காமெடி பார்த்தீங்களா?
என்ன காமெடி
எத்தனை காமெடி இருக்குது பொதுவாக அதே தான்.
பொதுவாக ஓகே. ம்,
அந்த மாதிரி தான்.
அதுதான் சீமானோட செயல்பாடுகள் வடிவேல் காமெடி மாதிரி.
ஆமாம், அவ்வளோதான் சார். காமெடி தான் சார். அரசியலில் நீ காமெடி முழுக்க முழுக்க ஒரு காமெடி பீஸ் யாருன்னு கேட்டால் seeman தான். சீரியஸாக யாருமே எடுத்துக்கவே இல்லை. இப்போ நமக்கு என்ன இப்போ ட்ரோல் ஆகிறது சில நேரத்தில் நல்லா ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. பல பேர் சொல்கிறாங்க கேட்டால் எனக்கு வந்து கொஞ்சம் ஹார்ட் பிரச்சனை இருக்குது சார், கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறேன். அவர் பேசினாலும் சிரிப்பு தான் வருது, அவர் பத்திரிகையாளர் பேசினாலும் சிரிப்பு வருது.
அப்படி ஆயிடுச்சா இப்போது?
அப்படி ஆயிடுச்சு, நகைச்சுவை ஆயிடுச்சு.
நகைச்சுவை மாதிரி ஆயிடுச்சு அவர் பேச்சு. ம்
இப்போ பிரச்சனையாக நான் கேட்டால் 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் கிடைக்கல சார், கூடுதலாக பிரிண்ட் அடிக்க சொல்லணும். இல்லைன்னா 50 ரூபா ஸ்டாம்ப், நான் 100 ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் வந்து வந்து பார்த்தா தேவையில்லாமல் செலவு இல்லை. இப்போ 100 ரூபா வந்து செலவு பண்ணுற அளவுக்கு ஒருத்தான ஆள் கிடையாது, சரிங்களா?
ம்
ஒரு 50 ரூபாவும் பரவாயில்ல, 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் கிடைக்கவே இல்லை. 50 ரூபா கொஞ்சம் கிடச்சிருந்தா அதுவும் கிடைக்கும். எல்லாரும் வந்து உயிர் எழுதி வச்சுக்கிறோம். சொத்து இருக்குதோ இல்லையோ, பிளாட்ஃபாரத்தில் இருக்கிற கூட வாங்கி வச்சுக்கிறான் 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில். எனக்கு சீமானுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அப்படி தான் சார் இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது.
அந்த அளவுக்கு அச்சப்படுத்தியிருக்காரு எல்லாரும்.
ஒன்றா ரெண்டாக போய் எவ்வளோ போய் சார். கலைஞர் வந்து கலைஞரை மையப்படுத்தி அந்த வாழ்த்துக்கள் படத்துக்கு இக்கு வரலாமா வேணாமான்றதை வந்து கலைஞர் தான் சொன்னார். உடனே நான் அந்த பேனா, அவர் பேனாவை எடுத்து பாக்கெட்லேருந்து எடுத்து நான் நோட் பண்ணிக்கினேன். சொன்னால் தானே சார் எல்லாம் பேச்சுங்கண்ணா, நீ இக்கு போட்டுக்கோ இக்கு.
எழுதியிருப்பார் சார் பேக்கெட்லேருந்து எடுத்து. இல்லை அப்போ சொன்னார் தமிழ் இக்கு வருமா வராதான்னு.
சரி நான் கேட்குறேன்ல, தமிழக வெற்றி கழகம்னு போடும்போது இக்கு வரணுமா வேணாமான்னு சொல்ல அப்போ ஏன் மூடிட்டு இருந்த? அப்போ சொல்லணும்ல நீ அண்ணனு தம்பி தம்பின்றல்ல, அப்போ நீ ஆலோசனை சொல்ல வேண்டியதானே சார்?
இல்லை சார், இவருக்கு அதுதான்.
இவனுக்கே குழப்பம், இக்கு வரணுமா வேணாமான்றது. நீங்கள் வேற ஒன்று.
அப்போ என்ன சொன்னார்னா, தமிழே சொல்லிடுச்சு, கலைஞரை சொல்கிறார், தமிழே சொல்லிடுச்சு ஈக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி கலைஞருன்றாரு.
ம் ம் ஆ இப்போ புரியுது. அப்போ தமிழ் யார்? இப்போ புரியுதுங்களா? ஆ,
ஆனால் அந்த பேனாவே இப்போ சிலையை உடைப்பான்றாரு, கலைஞர் சிலையும் உடைக்கிறேன்றாரு.
அதுதான் சார் இவனோட செயல்பாடு. அசைன்மெண்ட்டு அங்கே டெல்லியிலேருந்து ஒரு அசைன்மெண்ட் வந்ததுன்னா அதை எக்ஸிக்யூட் பண்ணுற வேலை தான் இருக்குது.
மிக்க நன்றி சார்.
ஓகே, நன்றி சார்.